எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பெட் அனிமல்ஸ் வளர்த்துறோம் இல்லைங்களா? நாய், பூனை இந்த மாதிரிலாம் வளர்த்துறோம். இதை நம்ம வந்து ட்ரெயினில் நம்ம கூட கொண்டு போக முடியுமா அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ தாங்க இது. கண்டிப்பாக நம்மளுடைய செல்ல பிராணிகளை நம்ம கூட கொண்டு போக முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஏசி கோச்சில் ஃபஸ்ட்டு டிக்கெட் புக் பண்ணணுங்க. ஏசி டிக்கெட் புக் பண்ணதுக்கப்புறம் அந்த கூபேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த கேபின், அதுவும் சேர்த்து புக் பண்ணணும். ஏன்னா நம்ம கூட வர்றவங்களுக்கு நம்ம நம்ம பெட் அனிமல்ஸ்னால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கூபே புக் பண்ண சொல்கிறாங்க. இன்கேஸ் கூபே நம்ம புக் பண்ணலை அப்படின்னா, நம்ம கூட யாரெல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வாங்கி அவங்கக்கிட்ட என்ஓசி வாங்கணுங்க. அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட். நம்ம கூட நம்ம செல்லப்பிராணி ட்ராவல் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தா மட்டும்தான் ஒரு கூபேல ஒரு பிஎன்ஆர், ஒரு பிஎன்ஆருங்கிறது நம்ம மட்டும் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம கூடவே நம்ம செல்லப்பிராணியை கொண்டு போகலாம். இப்போ நம்ம கூட வேற யாராவது ட்ராவல் பண்ணுறாங்க, அந்த பிஎன்ஆர் வச்சு கண்டுபிடிக்கலாம் தானே, அப்படி நம்ம அவங்க கிட்ட இருந்து வாங்கணும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம இந்த சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதாவது இது இந்தந்த டிக்கெட்டு கன்ஃபார்ம் டிக்கெட்டு அப்படின்னு சார்ட் ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளோட செல்ல பிராணியுடைய வேக்சினேஷன் சர்டிஃபிகேட், ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், இப்போ யார் அந்த செல்லப்பிராணி கூட ட்ராவல் பண்ணுறாங்களோ அவங்களோட ஃபோட்டோ ஐடி கார்டு, இது எல்லாம் கொண்டு போய் நம்ம அந்த ரிசர்வேஷன் கமர்ஷியல் மேனேஜரை போய் அந்த இதில் சந்திக்கணுங்க ரயில்வே ஸ்டேஷனில். ஆனால் இது எல்லாமே ஆன்லைன்லேயும் பண்ணலாம். அப்புறம் அவங்க அந்த சார்ஜ் போடுவாங்க. இப்போ ஒரு நாய் ஒரு பூனை அப்படின்னா அதுக்கு வந்து சிக்ஸ்டி கேஜி அதனுடைய வெயிட்டாக கனெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பூனையோ அந்த நாயோ அதனுடைய வெயிட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இல்லாட்டினா ஒரு ஒன் கேஜி தான் இருந்தாலும் இந்த ப்ரொசீஜர் தாங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது அந்த பூனைக்கோ நாய்க்கோ சிக்ஸ்டி கேஜி வெயிட்டுடைய காசு பணம் அந்த டிக்கெட் சார்ஜ் நம்மகிட்ட இருந்து ஈடாக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு வழி. இன்னொரு வழி என்னன்னு கேட்டால், நம்ம நம்ம அந்த கோச்சில் ட்ராவல் பண்ணுவோம். செகண்ட் கிளாஸோ ஃபஸ்ட் ஏசியோ டூ டயர் ஏசிலையோ ட்ராவல் பண்ணலாம். நம்மளுடைய பெட்டு வந்து இந்த கார்டு ரூம், கார்டு கோச் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து கேஜ் இருக்குங்க. கார்டு டாக் பா பாக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதில் ட்ராவல் பண்ணி கொண்டு வர முடியும்.
அதுக்கும் இதே தான் ப்ரொசீஜர். ஆன்லைன்லேயும் நம்ம புக் பண்ணிக்கலாம், இல்லை நேரடியாக போய் புக் பண்ணுறதானாலும் இதுதான் procedure. Vaccination certificate, fitness certificate, நம்ம யார் கூட போகிறோமோ அவங்களுடைய ஃபோட்டோ ஐடி கார்டு, இது எல்லாம் இருந்து நம்மளுடைய அந்த கன்ஃபார்ம் டிக்கெட், அந்த பிஎன்ஆர் டிக்கெட்டோடைய நம்பரும் சொன்னால் இதை நம்ம வந்து கார்டு ரூமில் அந்த சேஃபாக அந்த டாக் பாக்ஸுக்குள்ளே நம்ம கூடவே அதே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவார் நம்மளுடைய செல்லப்பிராணி. இது ஒரு வழிமுறைங்க. செப்பரேட் கூபேல ட்ரா ட்ராவல் பண்ணும்போது தான் இந்த பெட் அனிமல்ஸுக்கு இந்த சிக்ஸ்டி கேஜி ஈடாக்குறாங்க. இதுவே அந்த கார்டு ரூமில் இருக்கிற பாக்ஸில் ட்ராவல் பண்ணுற அந்த பெட் அனிமலுக்கு தேர்ட்டி கேஜி தான் வெயிட்டு கால்குலேட் பண்ணி நம்மக்கிட்ட இருந்து சார்ஜ் ஈடாக்குவாங்க. அந்த சார்ஜஸ் என்னங்கிறது நம்ம ஆன்லைனில் நம்ம ரிசர்வ் பண்ணும்போது நமக்கு அதை பே பண்ணிக்கலாங்க. இப்போது அன்ஆத்தரைஸ்டாக நம்ம நம்மளுடைய பெட் அனிமல்ஸை நம்ம கூட ட்ராவல் பண்ணுற கூட்டிகிட்டு போனோன்னா கண்டிப்பாக ஃபைன் உண்டு. ஒரு பேசஞ்சர் வந்து நம்ம ஒரு அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் உட்காந்து அதுக்கு ஃபைன் வந்து மினிமம் டூ ஃபிஃப்டி ருபீஸ் போடுவாங்க. ஆனால் இந்த அனிமல்ஸை ட்ராவல் பண்ணும்போது அதுக்கு கண்டிப்பாக நிறையவே ஃபைன் ஈடாக்குறாங்க. Six times of the actual cost அப்படிங்கிறாங்க. அதாவது அறுபது கேஜி எவ்வளவோ அதனுடைய ஆறு மடங்கு காசு நம்மக்கிட்டேருந்து ஈடாக்குவாங்க அன்ஆத்தரைஸ்டாக வித்தவுட் பர்மிஷனில் நம்ம பெட் அனிமல்ஸை நம்ம ட்ரெயினில் கொண்டு போனால் நம்ம அதை அவாய்ட் பண்ணிக்கலாம் தானே. இந்த மாதிரி சின்ன சின்ன தகவல் தினமும் பார்க்கலாங்க. ஓகேங்க, உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். ஓகேங்க, thank you thank you.